டேய் கம்முனு டேய் வாடா டேய் அசிங்கமா போடுடா.
விடாத, வர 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 வர.
டேய் தூக்கி போடா, தூக்கி போடா, தூக்கி போடா டேய். டேய் போடா டேய். ஐயோ ஐயோ. டேய் கம்முனு வா. டேய் இருடா டேய். டேய் வேட்டை என்ன பண்றீங்க மாடா?
லிங்கி கட்டின்னு வரான் பாருங்க.
வாங்கடா டேய். இங்க கேட்டா புடி வாடா, இனிமே பேசுடா டேய், இனிமே பேசு.
டேய் டேய், அவசரத்துல போய் லுங்கி கட்டணும், பாவாடை கட்டணும்.
ஐயோ ஐயோ பாடு.
முன்ன துற உடைந்தாலோ பின்ன துற உடைந்தாலோ
அண்ணா கொடி வழியாலோ பின்ன கொடி வழியாலோ.
முன்ன துற உடைந்தாலோ பின்ன துற உடைந்தாலோ போற ரூப
ஆ
உருவத்தை பார்த்தாயா?
ஆமா
மன்னித்தரும் இல்லை மிருகமும் இல்லை,
மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை.
மன்னித்தரும் இல்லை மிருகமும் இல்லை, மானிடத்திலே வந்ததோ தொல்லை. ஏய், இவன் யார் என்றே தெரியவில்லை. அடி வந்தவன் யாரோடு நில்லை, உன்னை வாட்டி வதைப்பனை சொல்லு சொல்லு. யாரோடு நில்லு, உன்னை வாட்டி வதைப்பனை சொல்லு சொல்லு. ஓடி உடைஞ்சாலும் சரி வினைப்படி, ஓடி உடைஞ்சாலும் சரி வினைப்படி தேடி வந்து. யாரு நீ?
யாருன்னு தெரியவில்லை.
யாரு?
ஆதிபரா சத்தியடா, ஆல முழுகம் காளியடா.
ஆ?
ஆதிபரா சத்தியடா,
யார் பார்த்தால போற? டேய், யார் பார்த்தால போற?
ஆதிபரா சத்தியடா, ஆல முழுகம் காளியடா.
யாரா?
ஓ பரா சத்தியடா, ஓங்கார கொண்டவடா. உன்னை எதுக்கு வந்த ஆதிபரா சத்தியடா.
டேய், ஏடா போய்
நேத்தாண்டா ஒரு லிங்கி கீச்சிங்க, இது கூடமா கீக்காடா பாருங்க.
ஏந்திரா. இங்க என்ன நடந்தது? படுத்துருக்கிற நீ
ஏடா என்ன ஆட்டம் ஆடிக்கிறாங்க? நான் என்ன பண்ணேன்? அது ஆட்டம் தானே, ஆட்டம் தானே பார்த்துன்னு.
ஆட்டா அடிக்கிறாங்களா? இவரு என்ன ஸ்டேட் பேங்க் மேனேஜர் எங்க இருந்து ஓடுகிறாரு?
நல்லா ஆடுறீங்களேன்னு சொல்லிட்டு பார்த்துன்னு.
ஆமா ஐயா, யாரு ஐயா நீங்க?
ஊர்ல நாட்டாரு கவுண்டரு இல்ல ஓரா பேசுறாங்க.
ஊரு நாட்டாவுக்காரா? ஐயா
நாட்டாருங்க சண்டை போட வேணாம்.
ஏய் சந்தனம் போட்ட கவுண்டரு தலை பண்ணி.
செனப்படி மாதிரி சண்டை போட வேணும்.
ஐயா நாட்டாவுக்காரா, எதுக்கு வந்துக்கிறீங்க?
ஆமா, ஊர்ல நானும் விடலான்னு அடுத்த திருவிழாக்கு போய் குத்துறோம்.
நாடகமா? எத்தனாம் தேதி?
ஒரு பங்குனி முப்பத்தி ஒன்பதுக்கு
பங்குனி முப்பத்தி ஒன்பதா?
ஆ
பங்குனி முப்பத்தி ஒன்பது புஸ்தகம் ஐயா. பங்குனி நாற்பத்தி ஒன்பது தான் காலி.
நாற்பத்தி ஒன்பது அந்த வளர்ப்புற தேய்பிற வருதா?
அது இல்ல இல்ல இல்லைங்க, அது அது அவனுக்கு ஆய் வராது.
அப்படியா?
ஏ அது ஆவாதுன்னு சொல்லுப்பா, ஆய் வராதுன்ற.
ஆ சரி ஐயா, உங்களுக்கு என்ன தேதி கேட்டாலும் கொடுத்துடுறோம்.
அதனால சரி, நாலு சிக்கு விட்டு ஆடுங்களா?
கடவுளுடைய அனுகிரகத்துல ஒரு முப்பது நாவல் கிட்ட இருக்குது ஐயா.
புராணக்காரன்
புராணங்கள் கடவுளுடைய அனுகிரகத்துல முருகப்பெருமான் அருளால மக்களுடைய ஆசினால நமது கிராம பொதுமக்கள் தான் நம்மளுக்கு ஆதரவு.
ஆ ஆ
என்ன புராணம் வேணும்? ஹரிச்சந்திரா வேணுமா? ராமாயணம் வேணுமா?
ஆ
கந்த புராணம், சிவபுராணம், அம்மன் புராணம், எல்லா புராணமும் ஆடுறோம்.
எல்லாம் புறா வாடுறீங்களா?
புறா ஆடுறோம்.
சரி, புறானா?
புராணம்
ஆ கம்பெனியில் நல்லா செய்றீங்களா?
எல்லாம் செய்யறாங்க நல்லா.
கோட்டை பண்டிகை இல்லை சார்.
ஏதோ தெரிஞ்ச வரைக்கும் மக்களுடைய அனுகிரகத்துல அவங்களுடைய ஆட்சியில செஞ்சுட்டு இருக்கிறேன் ஐயா.
நாரதர் வேஷம் வந்தானே, அவன் எங்க போட்டான்? அவன் என்ன தோணு தொண்டையா கிடையாது அவனுக்கு.
யாரு? மடிப்பாக்கு சபாஸ். என்னடா தூக்கம் இல்ல, வீட்டு வேலை கட்டி செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
தூக்கம் இல்லையா? கம்யூனிட்டி லீவ் எடுத்துக்கடா, வீட்டுல ஏறா, வீடு கட்டி வாடான்னு எங்க கேக்குறான்?
லீவு கேட்டுதான் இருக்கிறாரு, ஆசிரியர் தான் கொடுக்கல.
ஆ ஆ
ஏன்னா பதினெட்டு பேர் சொல்லி நாடகம் முடிக்கிறார் ஏஜென்ட்.
ஆ
அதனால எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உரிமையாளர் ஆனந்தன் ஐயா.
ஆ
ஆகினால எந்த கிராமத்துல போனாலும் நடிகர் வந்து குறை இருக்க கூடாது, இருக்கிற நடிகர் அப்படி மொத்த பேரும் வரணுன்றது அவருடைய எண்ணம்.
ஆ சரி.
அதனாலதான் லீவ் கொடுக்கல. அதனால தொண்டை கடிச்சு அவருக்கு தூக்கம் இல்லை சரியா.
ஓ, தொண்டை கட்டிக்கிறீங்களா?
ஆமா,
சரி, தொண்டை கட்டி மாத்திரை வாங்கி போட சொல்லுங்க.
என்ன மாத்திரை?
சி விக்ஸ் மாத்திரை ராஜா, சி அது போட்டா நல்லா ஆயிடுங்க.
விக்ஸ் மாத்திரடா. ஆமா, அதை வாங்கி போட்டு ஆடுறதுக்கு வரத்தா வரது இல்லையா?
ஏய் யாரவா நீ பண்ணி அந்த மாத்திரை உட்காந்து வாங்கி கொடு.
என்ன? ஆ எங்க அக்காளுக்கா ஏய் டெய்லி ஒன்று ஒன்று போட்டு தானே பாய். என் மாமங்காரன் சும்மா விடவே மாட்றான் கம்முன்னு.
யாரு உங்க மாமா?
நேற்று சண்டை மாத்திக்கிறான், பூந்து விளாச்சிக்கிறான். சோறு பார்த்தாங்களே கதியாகி பிடிக்குது பாரு.
டூர் பண்ணாங்களா? உங்க மாமன் பேர் என்னது?
ஆமா, கதிர் மிருதங்க வச்சுக்கிறான். நான் தான் பத்து நாளா பேசல பாரு, பத்து நாளா வண்டி வர சீஸ் ஆயிட்டு இருக்குது. இப்போ ஊரா மட்டும் வண்டி தூக்கிட்டு வந்துக்கிறான் பல்சர்.
இன்ஜின் ஆகி போச்சு.
இப்போ நான் உன் வண்டி தானா?
ஏய் யாரவா அந்த வண்டியா வண்டியா கம்மிட்டி.
சரி விடு. அதனால என்னங்க ஒன்றும் இல்லை, ஒன்றும் பேசுவோம், ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
டேய், நான் தாயை கொள்வதற்கு விழுந்து சென்று ஆனா பார்த்தா அகோரமா வந்து நிக்கிறலடா.
தானா அப்படி ஓரம் வாட்டேன். ஆமா ஆமா.
என்ன சொன்னா பாரு, யாரு என்னன்னு கேட்டா இவன் சொல்றா ஆதிபரா சக்தி.
என்ன என்ன ஆட்ட பேர சக்தி
இவள் யார்? எப்பேற்பட்டவள்? அவதாரங்கள் ஆயிரத்தி எட்டு, பிறப்பு நூத்தி எட்டாக விளங்கி ஒவ்வொரு இடத்திற்கு ஒவ்வொரு பெயர்.
ஆயிரத்தி எட்டு நூத்தி எட்டு என்ன
மேல் மலைவாக பரமேஸ்வரி, மேல் மருவத்தூர் ஆதிபரா சக்தி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, முத்துமாரி, தன்னுமாரி, புத்துமாரி என்று எத்தனையோ நமதை படைத்தவள்.
பரமேஸ்வரி. ஆமா ஆமா, எத்தனையோ பேர்.
ஆமாண்டா, உங்களுக்கு ஊருக்கு ஒரு பேரு.
ஆமா ஆமா. நேற்று பார்த்தா சோமாத்தம்மன் இருந்துச்சு, முந்தின நேற்று பார்த்தா தண்டு பாரியா தான் இருக்குது. எவ்வளோ பேர் உங்களுக்குண்ணா?
ஆமாண்டா, சென்ற இடமெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பேரு.
ஏ உனக்கு கேட்டாங்களா? போடா கம்முன்னு. ஆ ஆமா, ஆ விடக்கூடாது.
அப்படி பொழுது இவளை விடலாமாடா? அவளா விடக்கூடாது.
ஆமா,
ஏய், நீ வந்தது தவறென்று கல்குண்டா, நீ வந்தது தவறென்று என்னிடத்தில் மன்னிப்பு கேட்டுவிடு.
இது கூட வசந்தத்தில் வருதாங்க. வசந்தத்தில் இது கூட கல்குண்டான்னு வருதா? இல்லை கல்குண்டான்னு பொருன்னு. சரி அதுதாங்க. எங்க பார்க்குற முக்கியமான மணியாண்ணா எங்க போட்டாரு அவரு?
மணி அண்ணா,
ஹலோ, வண்டி இங்க இருக்குமா? சேட் போட்டு தான் போகணுமா?
டேய் டேய் டேய், யார்ரா அவன்?
ஆ
வேற கோடப்படி நான் வண்டியில் தானே வந்தேன். அண்ணன் தான் வயசு சொன்னாரு, எனக்கு மறந்து போச்சு, ரொம்ப நாள் ஆகி போச்சாங்க.
அம்மா இதுலயே வந்துனுக்குற. இப்ப யாரு நீ? எவ்வளவு பேர் ஆள் அறக்கிறான் இருக்கிற
டேய், உலகத்திற்கே நீ கடவுள் நான் தான்டா.
உன்னை பூச்சி ஊர்ல யாருமே கேட்க மாட்டாங்க.
யாரு? டேய், எதுக்குடா அப்பா வந்து அண்ணன் வேலை வெட்டி இல்லாம பெங்களூர்ல கட்டணம் கடத்தலாம் விட்டு விட்டு பாவங்க வந்து இந்த முருகர் கோயில் மேலே ஏறி சீரி சேட்டு போடணும், பிரம்மாண்டமா தேவலோகம் போல காட்சியளிக்குதாடா.
சவுத் இரு எப்படியோ போய் சொல்லாதடா.
எதுக்குடா இந்த திருவிழா செய்யறாங்க? இந்த மக்களுக்கு வீண் செலவு பண்றதுக்கு ஏதோ
அடங்கம்மா, அவங்க திருவிழா செய்யலாம். நம்மளுக்கு எதுடா கூத்து மடிச்சா நம்மளுக்கு எது கூத்தா? நம்ம வீட்டுல நக்கி தானே கிடக்கணும்.
அப்படி சொல்றியா?
முட்டை உடைக்காதடா, அந்த மாதிரி முட்டை உடைக்காதடா.
சரி செய்யறாங்க. நீ உலகத்திற்கு கடவுள் யார்?
நீதான்.
என்ன சாமி அது?
ஆமா, அதுவா அஞ்சு நாள் அஞ்சு நாள் அஞ்சு நாள்.
டேய் பாரு, ஏண்டா
ஏ லைட்டு மடிச்சிட்டு இருக்குதுங்க. லைட்டு இப்ப தெரிஞ்சு முருகர்
எந்த திருவிழாவுக்கு வந்துக்கிறனே தெரிய மாட்டாடிங்கிறியா?
இல்லைங்க, லைட் இங்கிருந்து பார்க்க ஆஞ்சநேயர் மாரி தான் முருகர்.
ஏய், முருகப்பெருமான் ஆறுபடை வீடு கொண்டவன், அந்த சிவனுடைய நெற்றிலிருந்து தோன்றியவன் அந்த முருகப்பெருமான் திருவிழா.
ஆமா ஆமா. ஆ
எதுக்குடா பாவம் அந்த ஆளை தூக்கி வண்டியில உக்கார வச்சுக்கின்னு வீதி வீதியா சுத்தி டெக்கரேஷன் பத்தியா என்ன அழகா வண்ண வண்ணமா எதுக்கு வீண் செலவு பண்றாங்க?
டிராக்டரு டீசலு என்னது ஆ எவ்வளோ செலவு பண்ணிடுறேன். என்னத்துக்கு சொல்லு? ஒன்றுத்துக்கும் புண்ணியம் இல்லை.
டேய், அதுல ஒரு நூறு ரூபாய் இருக்குதுடா.
ஆ அது கூட உஷாரா கண்டுபிடிக்கிறீங்க பார்த்துட்டு.
ஆ பாத்துட்டேன். டேய், எதுக்கு வீண் செலவு பண்றாங்க?
ஆ அதானே.
என்ன தூக்கி உக்கார வை. இந்த முருகர் தூக்கி அங்க மலைக்கு கணாசு.
ஐயா ஐயா சூப்பரா இருங்க.
முருகர் தூக்கி மலைக்கு கணாசு.
ஆனா உன்னை தூக்கி உட்கார வச்சிடறேன்.
என்ன தூக்கி உக்கார வை, அப்படியே பெய்வேன்.
ம் ஒரு கால் வாட்டர் பேயம் பேயறீங்க மழையா?
என்னது? ஏய் மழைடா மழை.
இப்ப அப்ப கூட முருகர்ல எல்லாம் கரெக்டா ஓகே, தூக்கி போட்டா நீ உட்கார வச்சிடலாம்.
ஏய் டேய் முருகர் அட பாய்.
ஆனா வந்து டிராக்டர்லாம் கிடையாது. சொல்லும் போதே வந்துடுறேன். எப்பா ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணு போ, ஆன் பண்ணுங்கப்பா.
ஏய் ஜெனரேட்டர் ஆன் பண்ணி சொல்லுவாங்களா?
வா, தயவு செய்து கரண்ட் ஆஃப் ஆச்சுன்னு யாருன்னா வீட்டுக்கு வந்து போக போறீங்க. யாருன்னா இப்போ ஏந்து வீட்டுக்கு போனீங்க மறு பிரிவு மனு பாம்பா தான் போறீங்க. சொல்லிட்டேன் நான். யார் வீட்டுக்கு போனா அப்படியே உட்காரு. முருகர் வர போறாரு கொஞ்ச நேரத்துல.
விடாத வர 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 வர
விடாத விடாத.
கத்து போனீங்க.
திரும்ப எடு.
அப்படி விடு. லைட் வெளிச்ச வேற, லைட் வெளிச்ச வேற.
என்ன பண்றீங்க மாட்டேன் வாங்கடா டேய்.
லிங்கி கட்டின்னு வராம பாருங்க.
இங்கே
டேய் டேய்,
வாடா, இனிமே பேசுடா டேய், இனிமே.
அவசரத்துல போய் லுங்கி கட்டணும், பாவடை கட்டணும்.
ஐயோ ஐயோ பாடு. சரி, நான் என்ன பண்ண
டேய், இவளை நான் மறுக்க வேண்டும். வாடாபடி என்ன செய்ய வேண்டும்? இரண்டு விழுத்து அறுபது சமஸ்தி கணவனுக்கு போடணும். என்ன பண்ற?
ஒண்ணும் இல்லைங்க.
அடிக்கிற நீர் பிடிக்கும் கையால்
கரண்டிய பிடிக்கும் கையா எப்படி பாடுறா? கரண்டிய பிடிக்கும் கையா இது எப்படி இருக்குதா?
பாரு பாரு முட்டை பாரு.
சூளத்தை அந்த தட்டி நீ மிரட்டினாலும் மிரள வேணும், மிரட்டினாலும் மிரள வேணும், மோதாகி ஓடி போடி.
அடியா சக்தி, எப்படி சொல்ல பிடிக்கலாம் பிடிக்கலாம்.
பாலாஜி என்னடா பார்க்கலாம். மாயவன் தங்கியடா, மகதேவி காளியடா,
மாயவ தங்கியடா.
ஒண்ணு மணிக்கூட நீ. மாயவன் தங்கையடா, மகதேவி காளியடா, பிப்பி காளியடா, நான் வேதம் கேட்பவடா.
ஏய் ஏய் உங்களை விடாதடா அவளை.
ஏய்
விடாதடா டேய், நீ விடாதடா. நான் நான் தைக்கிறேன் பாவாடை தாண்டிக்கிறேன். நீ பாத்து. ஏய், நான் தீபாவளி தீபாவளி தானே குளிப்பேன். பல பத்து வெளியே வந்து பாத்தியா, வெளியே வந்து பாத்தியா? திருமணம் திருமணம் பார்த்தா மோடிக்கிறாங்க, என்ன பார்த்து முடிக்கிறாங்க.
ஏய், ஆமா, உங்களுக்கு மாமா யாரா இருக்கிறாங்க சொல்லு. யாரு இது? உங்களுக்கு யாரோ மாமங்க இருக்கிறாங்க.
மாமா நீ பேசு, நான் பார்த்து.
அந்த மாமா இல்ல, நீ போய மாமகிட்டே பஞ்சாயத்து பண்ணு.
இல்ல நீ பேசுனா மாமா, நீ ஒன்னா பேசு மாமா.
அப்படியே தூக்கி வை.
என்ன தைரிய மாட்டோம். இல்ல டென்ஷன் ஆகுமா ஆகாது நம்மளுக்கு.
ஏய், வந்து தவிர பாதம் பண்ண முடியாதா?
முடியாது.
முடியாதா? நீ என்ன வாங்க வாடி.
வாடா பார்க்கலாம். கோவிந்தா, ஹரிஹரி கோவிந்தா நாராயணா அண்ணா கண்ணா வைகுண்ட வாசா கோபால கண்ணா ஆப தாண்டவா நதரசிகா கோவிந்தா, என்னை கூப்பிட்டால கூப்பிட்டு கூரைக்கு ஓடி வந்து குறையை தீர்ப்பாய் அண்ணா.
சக்தி
உன் தங்க நிலைமை பாருண்ணா. அந்த அரக்கனை என்னாலே அழிக்க முடியல அண்ணா.
என்னது?
சக்தி, உன்னால் படைக்கப்பட்ட அந்த அரக்கனை உன்னால் அழிக்க முடியவில்லையா?
சுவாமி, என்னால் அழிக்க முடியவில்லை
என்ன இது விந்தையில விந்தையாக இருக்கிறது. எத்தனையோ அரக்கனை அழித்த நீ உன்னால் படைக்கப்பட்டவன் சாதாரண பண்டாசுரன், அவனை அழிக்க உன்னால் முடியவில்லையா? மைத்துனா,
அண்ணா.
அப்பேற்பட்ட வீரனாக இருக்கிறான் அந்த அரக்கன்.
ஆமா அண்ணா,
அரக்கன் உயிரோடு இருக்கவே கூடாதம்மா.
இதற்கு வேற வழியே கிடையாது அண்ணா.
இருக்கிறதம்மா, இருக்கிறது, இருக்கு.
அண்ணா வழி இருக்கிறதா? என்னன்னா வழி?
என்ன தெரியுமா மைத்துனா, உன்னுடைய ஆஹ்
மைத்துனா, ஒரு நேரத்திலே சிங்கமுகன், தாருகன், வானுகோபன் என்று கொடிய அரக்கர்கள் தோன்றினார்கள்.
சைலண்ட்.
அவர்களை உன்னால வெல்ல முடியவில்லை, என்னால வெல்ல முடியவில்லை, இந்த சக்தியால வெல்ல முடியவில்லை.
உண்மைதான்,
அவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக என் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு பச்சாமர குளத்திலே ஆறு கமலங்கள் மீது ஆறு தீப்பொறிகளாகப்பட்டு ஆறு முகத்தை ஒன்றாக சேர்த்து ஆறு முகத்தை ஒரு முகமாக்கி ஆறு முக கடவுள் என்று பெயர் வைத்தோமே. என் மகன் முருகன் இருக்கிறான்.
உண்மைதான்.
அவன் ஒருவனால் மட்டும்தான் அவன் அழிக்க முடியும். காரணம், அக்னியில் தோன்றிய கந்த கடவுள் என்று ஒரு பெயர் உண்டு அவனுக்கு.
ஆமா,
அவனை அழைப்போம், பண்டாசுரை இடி அழிப்போம். சக்தி, நீ கவலைப்பட தேவையில்லை.
அண்ணா, இப்போதே என்னுடைய மகனை அழைக்கிறான் அண்ணா.
உண்மைதாம்மா.
ஆகட்டும் முருகா.
ஆகட்டும். முருகா.
செல்வ சரவண செல்வ சரவண செந்தில் வாழ் கந்தவேலண்ணா மாவாயிரனில் அமர்ந்த வேலண்ணா மாவாயிரனில் அமர்ந்த வேலண்ணா மாணவர் போற்றும் தேவர்கள் போற்றும் திகமாற நாதனா. வணக்கம். இந்த மயிலமதியிலே முருகன், கார்த்திகேயன், கடம்பன், கந்தன் என பல நாமதேயத்தோடு வாழ்ந்து வருகிறேன். அது மட்டுமா, நான் எப்படி பிறந்தேன்? அன்றொரு நாள் அசுரர்கள் அனைவருமாக ஒன்று திரண்டு தேவர்களுக்கு துன்பத்தை அளித்தார்கள். அப்படி துன்பம் அளிக்கும் போது தேவர்கள் அனைவருக்கும் தாங்க முடியாமல் என்னுடைய தந்தையிடம் சென்று முறையிட்டார். அசுரர்களால் என்னுடைய இந்த தேவர் குலத்திற்கே ஆபத்து இருக்கின்றது அப்படி என்று என் தந்தையிடம் முறையிட்ட பொழுது என் தந்தையாகப்பட்டவர் மூன்றாவது கண்ணினை திறந்தார். அந்த மூன்றாவது கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகள் வெளிப்பட்டன. அந்த ஆறு தீப்பொறிகளும் அந்த ஆறு தீப்பொறிகளும் சரவண பொய்கை சரவண பொய்கையில் சென்று அங்கு இருக்கக்கூடிய ஆறு தாமரை மலர்களிலே விழுந்தன. அந்த ஆறு தாமரை மலர்களில் விழுந்த இந்த தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக தவழ்ந்தது. இந்த ஆறு குழந்தைகளும் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு வந்தன. ஒரு நாள்
தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு. தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தது குழந்தைகள் ஆறு. ஆறு முகம் பேரு, ஆறு முகம் பேரு அருளதை வழங்கும் கூறு. ஆறு தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு.
அப்படி தவழ்ந்த அந்த ஆறு குழந்தைகளும் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு வந்தன. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு வந்த என்னை என் தாய் பார்க்க வேண்டும் என்று என் தந்தையிடம் சென்று கேட்க பொழுது என் தந்தையாகப்பட்டவர் சரவண பொய்கையிலே சென்று உன்னுடைய மகனை பார், அங்கு இருப்பான் என்று உரைத்தார். என் தாயோ என்னை நாடி ஓடி வந்தார். அப்பொழுது என்னை பார்த்து மகளே என்று அழைத்தார். ஆறு குழந்தைகளாக இருந்த நான் என் தாயை பார்த்ததும் ஓடி சென்றேன். என் தாயாகப்பட்டவள் அவர்கள் இரு கரத்தினால் என்னை கட்டி அணைத்தார். அப்பொழுது என்னுடைய ஆறு உடலும் ஒரு உடலாக மாறின. ஒரு உடல் ஆறு தலை பன்னிரண்டு கரத்துடன் அப்பொழுது காட்சியளித்தேன். கார்த்திகை பெண்கள் வளர்த்ததால் என்னை கார்த்திகேயன் என்றும் சரவண பொய்கையில் கந்தா குகா என பல நாமத்தோடு இப்போது வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என்னை இது என் தந்தையை பார்க்க வேண்டும், என்னுடைய தாயை பார்க்க வேண்டும், என்னுடைய மாமாவும் சேர்ந்து வருகிறாரே, என்ன என்று தெரியவில்லையே.
முருகா,
அருகா,
முருகா,
அப்பா என்னை வாழ்த்துங்கள் அப்பா.
நல்ல முறையில் வாழ்ந்திருப்பாய் முருகா.
வாழ்க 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 மருகா வாழ்க.
மாமா என்னையும் வாழ்த்துங்கள்.
முருகா,
என்னை அழைத்த காரணம் என்னவோ அப்பா?
நீ ஓய்வு பெற்றது அனைத்தும் போதுமா? இப்போது உனக்கு ஒரு வேலை வந்திருக்கிறது.
அப்படி என்னப்பா வேலை உண்டு?
உலகத்தில் எத்தனையோ அரக்கர்களை கொன்றாய். நம்பிராஜருக்கு தொல்லை கொடுத்திருந்த அந்த பானுகோபன், சிங்கமுகன், தாரகன் அப்பேற்பட்ட பலசாலிகளை எல்லாம் வென்ற நீ இப்போது உன் தாயார் படைக்கப்பட்ட ஒருவன் இருக்கிறான், அரக்கன் பண்டா சோரன் என்பவன். உன் தாயார் படைக்கப்பட்டிருந்தாலும் உன் தாயே அவனை அழிக்க முடியவில்லை. அவனை அழிப்பதற்காகத்தான் உன்னை இப்போது அழைத்திருக்கிறோம் அப்பா.
மீண்டும் அசுரன் பிறந்து விட்டானா?
உண்மைதான்.
உண்மைதான்.
அவனை என்னால் தான் அழிக்க முடியுமா தந்தையே?
காரணம் என்ன தெரியுமா? ஒரு நேரத்திலே எப்பேற்பட்ட பலசாலி எல்லாம் வென்றாய்.
சொல்லுங்கள்.
ஆகையால் இந்த அரக்கனையும் நீதான் அழிக்க வேண்டும். ஆகையால் தான் உன்னை அழைத்தேன்.
தாங்கள் சித்தமே என்னுடைய பாக்கியம் தந்தையே.
அப்படியா? சென்று வா, அந்த அரக்கனை நிரந்தரமாக அழித்து வெற்றியோடு திரும்பி வா.
அப்படியே ஆகட்டும் தந்தையே.
ஆகட்டும்.
என்ன இது? அகோரமாக ஒருவனத்து வழி வந்தான். அவளை அழிக்கலாம் என்று செல்லக்கூடிய நேரத்தில் அழிக்க முடியவில்லை. எங்குதான் சென்றால் என்று என் வீரத்தை கண்டு மறைந்து ஒளிந்து ஓடி ஒளிந்து விட்டான் என்று தெரிகிறது.
அடே அசுரா,
யாரடா நீ பொடிப்பயலே?
நான் யார் என்று தெரியவில்லை. உன்னுடைய தாயால் பிறக்கப்பட்டவன் நான் கந்தன் குகன் கார்மேக.
ஆஹா, ஆதி சிவநேற்றிலே ஜோதியாக உதித்தாய சரவண பொய்கையில் ஆறு கமல்களை விழுந்த ஆறு தீப்பொறியாகப்பட்டது ஆறு குழந்தையாக மாறி உன்னுடைய தாய் அன்னையனுடைய இரு கரத்தால் அணைத்ததால் ஓர் உருவாக மாறி பன்னிரு கரங்களாகவும் ஆறு முகத்தோடு தோன்றியதால் ஆறுமுகன் என்று பெயர் படைத்த சிறிய கொடியவன் இங்க வர்ற காரணம் என்ன?
இங்க வர காரணம் என்ன என்று என்னையே கேட்கின்றாயா? என் தாயால் உன்னை அழிக்க முடியவில்லை. இப்பொழுது நான் எதற்காக வந்திருப்பேன் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய்?
எதற்காக வந்திருக்கிறாய்?
<laughs> உனக்கு தெரியவில்லை?
தெரியவில்லையே.
உன்னை அழிக்க போகிறேனடா.
அற்ப பொடியன். ஓஹோ, ஒரு நேரத்தில் எனது தாயார் வருவார் விலகக்கூடிய சூரபத்மன், சிங்கமுகன், தாரகா சூரன் என்று சொல்லக்கூடிய பானுகோபன் என்று சொல்லக்கூடிய அரக்கர்கள் அழித்து விட்டோம். அதுபோல் இந்த பண்டா சூரனை அழித்து விடலாம் என்று கற்பனையோடு கனவோடு வந்திருக்கின்றாயா? உன் தாய் கொடுத்த சக்தி வேலை கொண்டு உன்னுடைய தாயை சித்திரவதை செய்து வாட்டி வளர்த்தவன் இந்த பண்டா சூரன். அப்படி பொடிப்பையிலே இங்கு வந்தது தவறென்று ஏன் பாத பணிந்தபடி உனக்கு நான் உயிர் பிச்சை கொடுக்கிறேன்.
என்ன இது? ஒரு அரக்கனின் பாதத்தை நான் பணிய வேண்டுமா? நீயா நானா என்று மோதி பார்த்து விடலாமா?
பார்த்து விடலாமா?
பார்த்து விடலாம்.
பார்த்துடுவோம். குட்டினா என்று உன்னை எட்டி விடுவேன் பாராய். குட்டினா என்று உன்னை எட்டி விடுவேன் பாராய்.
பாராய்.
ஏய், என்னுடைய பாதம் பணிய முடியுமா முடியாதா?
முடியாதுடா.
முருகனா? அதான் முருகனா நீயோ பாட்டா உன்னை வீட்டு வந்து உன்னை மூட்டா. முருகனை நீயோ பாட்டா உன்னை வீட்டு வந்து உன்னை மூட்டா. உனக்கு நீ எதிர்காலம் எனக்கு நீ எதிர்காலம் வாடா வாடா.
காட்டடா உன் கை திறமையை, காட்டடா உன் கை திறமையை,
அட்டடா உன் கைத்திறமை காதகன் நேரமே.
காட்டடா உன் கை திறமையை. காலகடை இல்லடா இந்த தைரியம் உனக்கு எந்த துணி மீது கொடுத்ததுடா. திறமை காட்டடா,
திறமை காட்டடா,
திறமை காட்டடா. உந்தனைய வாட்டி வதைப்பேன், உந்தனைய திறமை காட்டடா.
திறமை காட்டடா.
அடே அசுரா,
ஏய், இன்றோட பகை உன்னுக்கு விடைபடுறது. இன்றோட நல்ல காலம் உத்தி முடிஞ்சு போச்சு. இன்றோட நல்ல காலம் எத்தனை முடிஞ்சு போச்சு. இனிமேல் எனக்கு நல்ல காலம் ஆரம்பமாச்சு. ஏய் முருகா, அட பாட்டா பாட்டா
வாடா வாடா
பாட்டா பாட்டா
வாடா வாடா
ஏட்டா குட்டா நீ பேசா தட்டா ஏட்டா குட்டா நீ பேசா தட்டா பாட்டா பாட்டா நீ பாட்டா பாட்டா.
வாடா வாடா.
ஏய் வாடா, பாத்துரு வாடா.
வெற்றிவேல் முருகனுக்காரே.
புரியவில்லை. இதுகாரம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் மட்டும்தான் நடத்திய நாடகம் மிக சிறந்த முறையில் கங்கை சக்தி கங்கை சபதம் என்னும் பண்டார் சுதன் வதை இந்த நிறைவான நேரத்திலே முருகப்பெருமானுக்கு விழாவை செய்து நீங்கள் இருவரும் கண்பிடித்து பார்த்து இல்லத்திற்கு செல்லும் பொழுது காலை தரிசனம் கடவுள் தரிசனம் என்பார்கள். அந்த முருகப்பெருமானை இங்கே மேடைக்கு அருள் காட்சி தராங்க. அந்த விபூதி கற்பூரத்தவங்க. ஏன்னா அதிகாலை பொழுது ஏன்னா முருகான்னு சொன்னா அது பல கோடி புண்ணியம். ஏன்னா அந்த முரு முருகரோட இந்த வேல் வேல் சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஒரு முறை வேல் சொன்னாலும் பல முறை நம்மளை சுத்தி வருதுங்களா அந்த வேல், நம்மளை பாதுகாப்பா. அது வேல் பெருமை ரொம்ப அதிகங்க. முருகா முருகான்னு சொன்னா வேல்னு சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு பெருமை படைத்த முருக தமிழ் கடவுள், நல்ல ஒரு சிறந்த கடவுள். இங்கே அதிகாலை பொழுதில் அருட்காட்சி தாங்க. வாங்க எல்லாரும் முருகப்பெருமானை கொஞ்சம் வெளியே அந்த பொட்டு வச்சுட்டு போங்க. எல்லாம் வாங்க, எல்லாரும் வாங்கம்மா. இந்த அதிகாலை பொழுதில் வாங்க எல்லோரும் வந்து உங்களால் இந்த காணிக்கு முருகனுக்கு செலுத்தி அறுபது எழுபது நாடகம் உள்ளதை மிக சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுகிறோம். நன்றி நன்றி. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்கேன். உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்கேன். மறக்கணும் ஆண்மகனே வேலையா என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாறையா, கடைக்கண் பாறையா. பள்ள நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த, பள்ள நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, என்றும் இன்பம் வந்து சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வள்ளிமலையான் மகனே வேலையா என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாறையா, கடைக்கண் பாறையா. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே, தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே வள்ளலே கண்டுவிட்டால் போதுமே, என்றும் இன்பம் வந்து சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்தில நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, மறக்கணும் என் முருகா வேலையா என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாறையா, கடைக்கண் பாரையா. ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகா, ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகா, நாடி உன்னை சரணடைந்தால் கந்தையா, என்றும் நலமனைத்து பெற அருள்வாய் கந்தையா. உள்ளத்தில நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, பள்ளிமலையான் மகனே வேலையா, மரக்குணம் ஆண் மகனே வேலையா, என் வாழ்வுவளம் காண கடைக்கண் பாறையா, கடைக்கண் பாறையா. பிரியர்களே, இதுகாரம் நடந்த நாடகத்தை முடிய முழுசா வீடியோ எடுத்திருக்காங்க. நமது இந்த திரும்பி பார் யூடியூப் சேனல் அண்ணா சிவானர்கள் அது ஒன்று ரெண்டு நாள் இந்த முழு நாடகத்தை வீடியோ போடுவாங்க. எல்லோரும் திரும்பி பார் யூடியூப் சேனல் மூலமாக பார்த்து அவங்களை நம்ம மகிழ்விக்க பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, மறக்காம லைக் பண்ணுங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுகிறோம். நன்றி நன்றி. வாழிய வாழியவே வளமான மதி திராவிட நாடு, வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே.